கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. முதல்ல இன்னைக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்றேன். இதுவரையிலும் தடைப்பட்ட தடைகளை நீக்கி கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்து முடிச்சிட்டார். யோபு எழுதின புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை பாருங்க. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீங்கள் செய்ய போறத செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். இதுவரையிலும் தொடங்கினது எல்லாம் தடையா இருந்திருக்கும். அதெல்லாம் இன்னைக்கு கர்த்தர் உடைச்சிட்டார். யோபுடைய வாழ்க்கையை போல நீங்க சோதிக்கப்பட்டு நண்பர்களால் காயப்பட்டு வார்த்தைகளால் உறவுகளால் கைவிடப்பட்டு சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? இதுவரையிலும் உங்களுக்கு நண்பர்களா இருந்தவங்க எதிரியாய் மாறி இருக்கலாம். ஆனா எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தர் சொல்லுவது, தேவன் செய்ய நினைத்தை தடைபடாது. உங்களை தடைப்படுத்தி உங்களை சோதனைப்படுத்தினவங்களுக்கு நீங்க ஜெபித்தாதான் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அதான் சொல்றாரு. பிறகு பாருங்க, அவங்க எல்லாரும் விட ஐநூறு சம்பாதித்தவன் ஆயிரம் சம்பாதிக்க ஆயிரம் மாடுகள், ஏழாயிரம் வச்சிருந்தவன் பதினாலாயிரம் ஆடுகள் மாடுகளை கோவேர் கழுதையுடைய பெரிய பண்ணையராய் மாற்றினார். ஒரே நாள்ல கர்த்தர் அவர்களை ஒரே மாதத்துக்குள்ள பெரிய சீமானாய் மாற்றின கர்த்தர் உங்களுக்கும் இப்படி உதவி செய்வார். உங்களை கைவிட மாட்டார். அவ எந்த சூழ்நிலை கர்த்தரை மட்டும் விடல. சூழ்நிலைகள் சாதகமற்று இருக்கலாம், சூழ்நிலைகள் சாதகம் இல்லாமல் இருக்கலாம். ஆனா கர்த்தரை மட்டும் விட்டுறாதுங்க. கர்த்தரை பிடிச்சுக்கிடுங்க. அலுவலகத்துல உங்களுக்கு ஃபேவரா மாறும். உங்க இங்க இருக்கிற இடத்துல உங்களுக்கு ஃபேவரா மாறும். ஆலயத்துல உங்களுக்கு ஃபேவரா வந்து சேரும். உங்கள் பிள்ளைகளுடைய மேரேஜ் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். எல்லாம் எல்லாம் கர்த்தர் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாய் மாற்றி தந்து யோபுவை போல இழந்ததெல்லாம் டபுளாய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்ய ரெட்டிப்பாய் கொடுத்தீங்க. அதுக்கு பிறகு போனவங்க எல்லாம் திரும்பி வந்துட்டாங்க. பெரிய கொண்டாட்டம். அதுபோல பெரிய கொண்டாட்டம் இந்த சத்தியத்தை கேட்கிறவருடைய இல்லங்கள்ல சந்திக்கட்டும். ஆண்டவர் அப்படி ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.